பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை பதினொன்று. நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வல்லன்மை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இவ்வாறு எங்கள் பணி வழியாய் பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, புதிய மாதத்திற்குள் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு பக்க பலனாய் இருந்து உங்களை சுற்றிலும் வேலியடைத்து உங்களை பாதுகாத்து நீங்கள் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்து உடல் உள்ள சுகத்தோடு வாழ உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாய் திருச்சபையானது புனித சூசையப்பருக்கு பெருவிழா எடுத்து கொண்டாடுகின்றது. உழைப்பாளர்களுடைய தினத்தை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகின்றோம். நாம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த நாளை, புனித சூசையப்பருடைய நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். எனவே புனித சூசையப்பர் தாமே உங்களுக்காக பரிந்து பேசி உங்களுடைய குடும்பத்தில் ஒரு தலைவராக இருந்து திருச்சபை எவ்வாறு வழிநடத்துகின்றாரோ அதே போல் ஒரு பொறுமையோடு உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களையும் வழி நடத்துவாராக. எனவே ஒவ்வொரு நாளும் புனித சூசையப்பருடைய உதவியை நாம் கேட்க வேண்டும். எல்லா வகையிலும் புனித சூசையப்பர் உண்மை உள்ளவராக இருந்தார். எல்லா நேரத்திலும் புனித சூசையப்பர் கடவுளுடைய வரத்தை பெற்றிருந்தார். கனவு காணக்கூடிய வரத்தை பெற்று இருந்தார். அப்பொழுதுதான் வான தூதர்கள் அவரோடு வந்து பேசக்கூடிய அந்த ஆற்றலும் அவருக்கு கிடைத்திருந்தது. எனவே நாமும் புனித சூசையப்பரை போல் மாறக்கூடிய வேளையிலே எவ்வாறு புனித சூசையப்பரோடு கடவுள் இருந்தாரோ அதே போல் நம்மோடு கூட இருப்பார். எவ்வாறு புனித சூசையப்பர் அன்னை மரியாளை பத்திரமாக பாதுகாத்து கொண்டாரோ அதே போல் உங்களையும் பாதுகாத்துக் கொள்வார். எந்த ஒரு கணவரும் தன்னுடைய மனைவிக்கு தொந்தரவு கொடுக்காதபடி திருமண வாழ்க்கையில் இணைந்து இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் புனித சூசையப்பரை போலவும் அன்னை மரியாளை போலவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவும் வாழ்வீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும், வல்லமை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா வகைகளிலும் நீங்கள் செல்வராக இருப்பீர்கள் என்று இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் செல்வராக இருந்து வல்லமை மிக்கவராக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். பிரியமானவர்களே, முதலாவதாக இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது அதிகா பதினேழாவது வசனத்தில் இருந்து பதினெட்டாவது வசனம் வரை வாசித்து பாருங்கள். இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு உடனடியாக ஒரு கேள்வி வரலாம், எவ்வாறு இடைவிடாமல் ஜெபிப்பது, எவ்வாறு இடைவிடாமல் கடவுளிடம் மன்றாடுவது? நான் வேலை செய்கின்றேனே, நான் படித்து கொண்டு இருக்கின்றேனே, நான் அடிக்கடி பிரயாணம் செய்கின்றேனே, நான் கஷ்டத்தோடு இருக்கின்றேனே, மனம் உடைந்து போய் இருக்கின்றேனே, என்னுடைய வீட்டிற்கும் கோயிலுக்கும் மிக தொலைவில் இருக்கின்றதே, தூரம் இருக்கின்றதே, அனுதினமும் என்னால் பூசைக்கு போக முடியவில்லையே, எப்படி நான் தொடர்ந்து ஜெபிப்பது? எனக்கு குழந்தைகள் இருக்கின்றனவே, அவர்களை பார்ப்பதற்கு நேரம் சரியாகி விடுகின்றது, எப்படி தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபிப்பது என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வரலாம். பிரியமானவர்களே, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்லுவார்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் ஜெபத்தின் வழியாகத்தான் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியும். ஜெபத்தின் வழியாகத்தான் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தார். காலை, மதியம், இரவு நேரத்திலே ஜெபித்தார். அவருடைய ஜெபம் விண்ணகத்தில் கடந்து சென்றது. சோதனைகளும் பிரச்சனைகளும் வேதனையும் வந்த பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய மூன்று இளைஞர்களும் கடவுளை நோக்கி ஜெபித்தார்கள். எரிகிற தீ சூழலின் நடுவிலே இருந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஜெபித்தார்கள். ஆண்டவர் அவரை வந்து பாதுகாத்து கொண்டார். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்திலே நமக்காக ஜெபித்தார். அதிகாலையிலே ஜெபித்தார், மதிய வேளையிலே ஜெபித்தார், இரவு நேரம் முழுவதும் ஜெபித்தார், மாலை கருக்களிலே ஜெபித்தார், பகல் வேளையிலே ஜெபித்தார், உபவாசம் இருந்து ஜெபித்தார், ஆண்டவருடைய பணியை செய்தார். நீங்களும் அதே போல் செய்யலாம். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் தேவை என்றால் நீங்கள் இடைவிடாமல் ஜெபித்தால் மட்டுமே நீங்கள் வல்லமை மிகுந்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவே எப்படி இடைவிடாமல் ஜெபிப்பது? பிரயாணம் செய்யும் பொழுது உங்கள் மனதிற்குள் நீங்கள் ஜெபிக்கலாம், ஜெபத்தை ஏறெடுக்கலாம், ஜெபமாலை சொல்லலாம், உங்களுக்கு தெரிந்த வசனத்தை நினைத்து ஆண்டவரோடு நீங்கள் பேசிக்கொண்டு செல்லலாம். நீங்கள் ட்ரெயினிலோ பஸ்ஸிலோ ஏரோப்ளேனிலோ போகும்போது சத்தம் போட்டு ஜெபிக்க வேண்டும் என்று நான் சொல்வது இல்லை. அன்பார்ந்தவர்களே, உங்கள் மனதிற்குள் ஆண்டவரிடம் உறவாடலாம். வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுதும் ஆண்டவரோடு பேசலாம். நீங்கள் எக்ஸசைஸ் செய்யும் பொழுதும் ஆண்டவரோடு பேசலாம். துணி வாஷ் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய துணிகளை அயன் செய்து கொண்டு இருக்கும் பொழுதும் ஆண்டவரோடு பேசலாம். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். எனவே இடைவிடாமல் முதலில் ஜெபிக்கக்கூடிய வேளையில்தான் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே அந்த உறவு இருக்கும். இரண்டாவதாக கடவுளுக்கு நன்றி பலி செலுத்த வேண்டும். திரு பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தும் பொழுதுதான் ஆண்டவர் மகிமை அடைவார். பாருங்கள், பத்து தொழுநோயாளிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குணமாக்குகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் இதில் ஒன்பது பேர் திரும்பி வர மாட்டார்கள் என்று, ஒருவன் மட்டும்தான் திரும்பி வருவான் என்பதையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். இருந்தாலும் அவரிடம் கேட்டார், மீதி இருந்த ஒன்ப பெற்ற சுகம் பெற்றுக்கொண்ட ஒன்பது பேர் எங்கே என்று. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய ஆத்துமா எல்லோரிடமும் இருக்கின்றது. எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும், உண்மையோடு இருக்க வேண்டும், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொன்னார். எனவே எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றார். இந்த நாளிலே நீங்களும் நானும் உயிரோடு இருப்பது ஆண்டவருடைய இரக்கத்தினால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நாம் அவருக்கு நன்றி செலுத்தி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். உடனடியாக உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம் என்று. நன்றி உணர்வோடு குடும்பமாய் அமர்ந்து அவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி பலி செலுத்தி பாருங்கள். ஆண்டவர் மகிமை அடைவார், உங்களை தேடி வருவார். மூன்றாவதாக என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நம்முடைய பாவங்களை மறைத்தால் நாம் இந்த உலகத்திலே வாழ்வடைய முடியாது. பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் பாவத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர் நமக்கு மன தைரியத்தை கொடுத்து இருக்கின்றார். ஆனால் ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் புறக்கணிக்காதபடி பாவம் செய்த பின் மனம் திருந்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சீராக் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நோய்வாய்ப்படும் முன் உன்னையை தாழ்த்திவிடு, பாவம் செய்த பின் மனம் திரும்பு என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நாம் மனம் திரும்ப வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், நன்றி உணர்வோடு ஜெபிக்க வேண்டும், பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எவனும் பரிசுத்தவான் கிடையாது. ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதன் முதலில் பாவத்தில் விழுந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கின்றான்.
அதிகமாக ஆண்டவரை புறக்கணித்து வெறுப்புணர்வோடு வாழக்கூடிய மனிதர்கள் உண்டு. சீராக் பதினெட்டு முப்பத்தி இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அளவு மீறி உண்டு குடிப்பதில் களி கூறாதே, அதனால் ஏற்படும் செலவு உன்னை ஏழையாக மாற்றிவிடும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, எவ்வளவு குடும்பங்கள் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள், ஏழையாக இருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய குடிவெறி அந்த குடும்பத்தையே சீர்குலைத்து விடுகின்றது. எனவே பாவத்தில் விழுந்திருக்கிறீர்களாம், கடந்த மாதத்தில் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்கிறீர்களாம், இந்த நாளிலே நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை திருத்தி கொண்டு ஆண்டவரிடம் கடந்து வாருங்கள். ஆண்டவர் உங்களை மன்னிப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள். நன்றி கூடிய ஜெபத்தை நீங்கள் ஏறெடுங்கள். வல்லமை மிகுந்தவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். எனவே வல்லமை மிகுந்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். ராஜாதி ராஜா நமது நடுவில் இருக்கின்றார். சர்வ வல்லமைகளின் தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களை கைவிட மாட்டார். கண்களை மூடுவோம். இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி உருக்கமாகவும் மன்றாடுவோம். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நாங்கள் வல்லமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களை வல்லமை மிகுந்தவர்களாக மாற்ற எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்தாதபடி வாழ்ந்திருக்கின்றோம். கஷ்டம் வரும் பொழுது உம்மை புறக்கணித்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை விட்டு வழி விலகி சென்று இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்ற பிறகும் கூட உமக்கு நன்றி செலுத்தாதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் செய்தோம், உமக்கு எதிராக நாங்கள் தீவினை புரிந்து வாழ்ந்து வந்தோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திடுவதாக. பாவம் செய்து விட்டாயா, இனிமேல் பாவம் செய்யாதே, உன்னுடைய பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள் என்று சீராக் இருபத்தி ஒன்று ஒன்றிலே வாசிக்கின்றோம். பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை மன்னித்து ஏற்றருள்வீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய விண்ணப்பங்களை புறக்கணித்து விடாதபடி அவர்களை பலப்படுத்தும். இடைவிடாது ஜெபிக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. நன்றி உணர்வோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணைநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.